இப்போ நாம் உண்ணுகிற உணவு வந்து நல்ல உணவா கெட்ட உணவா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்படி தானே? ஏன்னா வந்து சுவையை பார்த்து நம்ம வந்து சாப்பிடும்போது இனிப்பாக இருக்குது, ஆனால் அந்த உணவு நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ வந்து நோய் வந்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிறோம், நோய்க்கு இது காரணமாக இருக்குமோ அப்படின்னு அப்புறம் தான் சந்தேகப்பட்டு நம்ம அதை நிறுத்துகிறோம். ஆனால் அது இனிப்பாக தான் இருக்குது. அப்போ வெறும் சுவையை மட்டுமே வச்சு இது நல்லதா கெட்டதான்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு உணவை வச்சு, ஒரு உணவு சுவையாக இருக்கிறது என்பதை வச்சு இது நல்லதா கெட்டதான்னு நம்மளால் சொல்ல முடியாது. இல்லை சொல்லலாம், ஆனால் வந்து ஒரு அடிமைப்படுத்துகிறதா ஒரு சுவை வந்து ஒரு இயற்கையான சுவைக்கும் செயற்கையான சுவைக்கும் வித்தியாசம் இருக்குது. செயற்கையான சுவைனா அந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இதுதான் செயற்கையான சுவை. இயற்கையான சுவைக்கும் செயற்கையான சுவைக்கும் வித்தியாசம் இருக்குது. இருந்தாலும் இயற்கையான சுவையிலேயே நம்ம உடம்புக்கு தீமையை செய்கிற உணவுகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாமே எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. நமக்கு எது நமக்கு நல்ல நன்மை செய்கிற உணவுகள் எதுவாக இருக்கும் அப்படின்லாம் இருக்குது. இப்போ வந்து ஒரு உண நீங்கள் வந்து வழக்கமாக எல்லா வேலையும் ஒழுங்காக செஞ்சிட்ருக்கீங்க, திடீர்னால உங்களுக்கு சோம்பேறித்தனம் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு உணவு புதிதாக ஒரு உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். புதிதாக நீங்கள் சாப்பிட்டுட்ருக்க உணவு அதுக்கு காரணமாக இருக்கும் உங்களுக்கு ஏற்படுகிற சோம்பேறித்தனத்துக்கு. தயக்கமாக இருக்கும். வழக்கமான வழக்கமாக நீங்கள் எப்படி நல்லா நம்பிக்கையோடு உழைச்சிட்ருப்பீங்களோ அது மாதிரி உழைக்க முடியாமல் ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படும். அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, நீங்கள் ஏதாவது புதிதாக ஏதாவது உணவை வந்து சாப்பிட்டுட்ருப்பீங்க. உங்கள் உணவு முறையில் புதிதாக ஏதாவது ஒரு உணவை சேர்த்து சாப்பிட்டுட்ருப்பீங்க, அதுதான் காரணமாக இருக்கும். ஆனால் அதை வச்சே நீங்கள் வந்து அப்போ அந்த உணவு, ஓ இந்த உணவாக தான் இருக்கணும், நம்ம சாப்பிட்டுட்ருக்க இந்த உணவு தான் நம்முடைய சோம்பேறித்தனத்துக்கு காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த உணவை தவிர்த்து விட வேண்டும். இது இப்படியே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு உணவை போய் லேபில் போய் ஆராய்ச்சி பண்ணி இதில் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, இதனால் இது கேடு அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு உணவு நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது, ஒரு லட்சிய நோக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் கடமைகளை செய்ய செய்துட்ருக்கீங்களா? கடமைகளை செய்கிறதுல உங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை, சோம்பேறித்தனமும் இல்லை, நான் இயல்பாகவே நல்லா செஞ்சு நல்லா வேலை பார்த்துட்ருக்கீங்க. எந்த உங்கள் செயல்பாடுகளில் எந்த தயக்கமும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. திடீர்னால என்னடான்னா சோம்பேறித்தனமாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது, வேலை செய்கிறதுக்கு ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது புதிய உணவுகளை நீங்கள் வந்து உங்கள் உணவு முறையோடு சேர்த்துட்ருப்பீங்க. அந்த ஏதாவது தொடர்ச்சியாக சில உணவு முறைகளை சேர்க்கும்போது ஏதாவது ஒரு உணவு முறையை சே உணவை சாப்பிட்டுட்ருக்கும்போது புதிதாக ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டுட்ருக்கும்போது அதுதான் உங்கள் சோம்பேறித்தனத்துக்கு அது காரணமாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் அது அந்த உணவை நீங்கள் கண்டுபிடித்து அப்புறப்படுத்தி விட்டால் உங்களுக்கு இந்த சோம்பேறித்தனம் என்பது ஏற்படாது.
அந்த மாதிரி சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா நம்பிக்கையின்மை தான். உங்கள் கடமைகளை செய்வதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதுதான் நீங்கள் சரியான வழியில் போகல. உங்கள் உடம்புக்கு ஏதோ ஒரு உங்கள் உடலில் வந்து ஏதோ ஒரு உங்கள் உடலுக்கு எதிரான ஒரு உணவை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். உங்கள் உடலுக்கு எதிராக நீங்கள் செயல்படுகிறீர்கள். உங்கள் உடலை அழிக்கக்கூடிய நோய்களை வரவழைக்கக்கூடிய ஏதோ ஒரு உணவை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். அதனால தான் அந்த சோம்பேறித்தனத்தே ஏற்படுது. சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா ஒரு ஒத்துழையாமை இயக்கம். நான் வேலை செய்ய மாட்டேன், நீ ஏன் உட எனது உடலுக்கு எதிராக ஏதோ ஒரு உணவை நீ சாப்பிடுகிறாய், ஆதலால் உனது கடமைகளை செய்வதற்கு நான் உனக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேன் அப்படின்னு உடம்பே ஒரு வேலை நிறுத்தம் அறிவிக்கிற மாதிரி தான். உடம்பே வந்து வேலை நிறுத்தம் செய்யுதுன்னா எப்படி இருக்கும்? நான் வேலை செய்ய மாட்டேன், நீ சாப்பிட்ற சாப்பாடு வந்து என் உடம்புக்கு எதிரானதாக இருக்கிறது, அதனால் நான் வந்து நான் வேலை செய்ய மாட்டேன், நீ உனது நீ நினச்சி வச்சிருக்கிற அந்த கடமைகளை செய்வதற்கு நான் உனக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பே என்ன பண்ணுதுன்னா உழைப்பதற்கு ஒத்துழைக்க மறுத்து விடுகிறது. அதுதான் சோம்பேறித்தனம். அப்போது சோம்பேறித்தனங்கிறது வந்து சோம்பேறித்தனத்தை வச்சுக்கிட்டு அது ஒரு போராட்டம். உடம்பு ஒரு போராட்டம் நடத்துது. நான் வேலை நிறுத்த போராட்டம், நான் வேலை செய்ய மாட்டேன். ஏன் வேலை இப்போது சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா உடம்பு சொல்லுது, நான் வேலை செய்ய மாட்டேன். ஏன்பா நீ வேலை செய்ய மாட்ட? நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருந்த, நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருந்த, எல்லா வேலையும் ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்தீங்க, ஏன் இப்போ வேலை செய்ய மாட்டேங்கிற அப்படின்னோடனே அந்த உடம்பு சொல்லுது, இல்லை நீ வந்து இந்த மாதிரி உடம்பு உடலுக்கு என்னுடைய ஆரோக்கியத்துக்கு என்ன, அதாவது உடலாகிய எனது ஆரோக்கியத்துக்கு எதிராக ஒரு சில உணவுகளை நீ இப்போ சாப்பிட்ற புதுசாக, அதுதான் அதனால் அது வந்து எனது உடலுக்கு இது மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக நான் எனது உடல் வந்து நோய் வரும் அல்லது அழிவை நோக்கி போகும். அப்படி எனது உடலுக்கு எதிரான ஒரு உணவை சாப்பிடுகிற உனக்கு நான் எனக்கு நான் எதற்காக உனது கடமைகளை செய்வதற்கு நான் எதற்காக ஒத்துழைப்பு தர வேண்டும், உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடல் வந்து வேலை நிறுத்த போராட்டம் தான் சோம்பேறித்தனங்கிறது. அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் நீங்கள் வழக்கமாக நல்லா உழைச்சிட்ருக்கீங்க, நல்லா வேலை பார்த்துட்ருக்கீங்க, எந்த வித குறையும் இல்லை. ஆனால் திடீர்னால என்னடான்னா சோம்பேறித்தனம், உடற்பயிற்சி செய்வதற்கு சோம்பேறித்தனம், கடமைகளை செய்வதற்கு சோம்பேறித்தனம். ஏன் இந்த சோம்பேறித்தனம், ஏன் இந்த தயக்கம் அப்படின்னா கண்டிப்பாக ஏன் இந்த நம்பிக்கையின்மை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு புதிய உணவு சாப்பிட்றீங்க, அந்த புதிய உணவு வந்து உங்கள் உடலுக்கு எதிரானதாக இருக்கிறது. அதை கண்டுபிடித்து ஒருவேளை இதுதான் இருக்குமோ, இதாக இருக்குமோ, அதாக இருக்குமோன்னு பார்த்து அதை தவிர்த்து விட்டாலே போதுமானது. தவிர்த்து விட்டால் பழையபடி நீங்கள் உற்சாகமாக நம்பிக்கையோடு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. காலையில் எழுந்திருக்கிறதுல சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எந்த வித சிரமமும் இருக்காது. என்னால் காலையில் எழுந்திருக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உணவில் அது தப்பு இருக்கும். உங்கள் உணவு நீங்கள் உண்ணுகிற உணவு உங்கள் உங்கள் உடலுக்கு எதிரான உணவு ஏதாவது இருக்கும். அதை நீங்கள் தவிர்த்து விட்டால் சரியாயிடும்.
அந்த மாதிரி இந்த நாட்டு சர்க்கரைலாம் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். நாட்டு சர்க்கரை, வெள்ளை வெள்ளைச்சீனி எல்லாத்துக்குமே தெரியும். வெள்ளைச்சீனி வந்து கண்டிப்பாக அது வந்து மோசமான உணவு, அது ஒரு விஷ உணவு அப்படிங்கிற எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ நாட்டு சர்க்கரைக்கு வெள்ளைச்சீனிக்கு மாற்றாக நாட்டு சர்க்கரையை பரிந்துரைக்கிறாங்க. வெள்ளை நாட்டு சர்க்கரையிலேருந்து தான் வெள்ளைச்சீனியை எடுக்கிறாங்க. இருந்தாலும் வெள்ளைச்சீனி என்பது சுத்திரிக்க சுத்திகரிக்கப்படுகிறதால் அது வெள்ளையாக மாறுகிறது. சுத்திகரிக்கப்படுகிற முறை தான் அந்த நாட்டு சர்க்கரையை வந்து நாட்டு சர்க்கரையை சுத்திகரிக்கப்படுவதால் வெள்ளைச்சீனியாக மாறுது. சுத்திகரிக்கப்படுவதால் சுத்திகரித்து அதை வெள்ளையாக மாற்றுற மாற்றும் போது நிறைய கெமிக்கல் சேர்க்கறதுனால தான் வெள்ளைச்சீனி வந்து நமக்கு ஆபத்தானதாக மாறுகிறது அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இது நாட்டு சர்க்கரைங்கிறது நல்லது தான், வெள்ளைச்சீனி தான் ஆபத்தானது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையில் நாட்டு சர்க்கரையும் ஆபத்தானது தான், அது நமக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். அதனால் அதை தவிர்த்து விடுங்கள். எந்த வடிவிலையும் அதை எடுத்துக்காதீங்க. கடலை மிட்டாய் சாப்பிட்டா கடலை மிட்டாய் சாப்பிடுவாங்கள்ல, அதுலேயும் நாட்டு சர்க்கரை கலந்துருக்கு, வெள்ளைப்பாகுலாம் கலந்து தான் க நான் அந்த கடலை மிட்டாய் செய்வாங்க. அப்போ கடலை மிட்டாயும் சாப்பிடாதீங்க. எந்த ஒரு வகையிலையும் இந்த உணவு உங்கள் அதே இப்போ எனக்கு வந்து அது நான் சாப்பிடும்போது எனக்கு அது வந்து சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தியது. ஒரு வழக்கமான எனது வேலைகளை நான் செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. தயக்கம், பின்வாங்குதல், சோம்பேறித்தனம் இதெல்லாம் ஏற்படும் போது அதற்கு இந்த உணவு தான் காரணம், புதிதாக நான் சாப்பிட்ட இந்த உணவு தான் காரணம். அந்த வகையில் நாட்டு சர்க்கரையை வந்து இது நான் கண்டுபிடிக்கிறேன். ஒரு பரிசோதனை முறைப்படி என்னால் தெளிவாகவே தெரியுது. அதை தவிர்த்து தவிர்க்கும் பொழுது மீண்டும் எனக்கு அந்த பழைய இயல்பு வாழ்க்கை என்பது மீண்டும் திரும்ப கிடைக்கிறது. இப்போ அந்த அப்படி தான் நம்ம ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறோம். ஒன்று வேண்டாம் அப்படி. அப்போ எந்த வடிவிலையும் நாட்டு சர்க்கரையை எடுத்துக்காதீங்க. நாட்டு சர்க்கரை உடல் பருமனை அதிகரிக்கும், செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும், அப்புறம் வந்து சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணும், பிற்காலங்களில் நோய்களையும் வரவழைக்கும். அதனால் வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை இந்த ரெண்டையுமே தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. அதற்கு மாற்றாக நம்ம என்ன ப என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, இப்போ தேன் தான் எடுத்துக்கணும். அப்புறம் கருப்பட்டி எடுத்துக்கலாம். கருப்பட்டி, தேன் இது எடுத்துக்கலாம். பனங்கற்கண்டு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்கிறது. சாமானியர்களுக்கு அது எட்டாத உயரத்தில் இது இருக்கிறது. அதனால் என்ன பண்ணுறது? அதுக்கு நம்ம அதுக்கு யார் காரணம்? அந்த அதாவது இந்த தேனும் சரி, தேன்லேயும் பார்த்திங்கன்னா அதுலேயும் இந்த சர்க்கரை பாகு தான் கலந்து வச்சுருக்காங்க. நிறைய இதில் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் விற்கிற நிறைய தேன்லாம் வந்து நமக்கு அதில் பார்த்தா அதுலேயும் சர்க்கரை பாகு கலந்து கலந்து வச்சுருக்காங்க. அதனால் அதுவும் ஆபத்தானது தான். தேனையும் வந்து நம்மளாக எடுத்தால் தான் நம்ம எல்லா வியாபாரியும் நான் வியாபாரிகளும் நம்பவே முடியாது. அதனால் கருப்பட்டி அது கிடைக்கிறப்போ வாங்கிக்க வேண்டியது தான், விலை உயர்ந்தது தான், வேறு என்ன பண்ணுறது? அப்போ கருப்பட்டி ரொம்ப அருமையான ஒன்று, அதில் வந்து நமக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னா கருப்பட்டி வாங்கிக்கலாம். கருப்பட்டியின் சுவையும் அருமையானது தான். அது மாதிரி இனிப்புக்கு இனிப்பு பார்த்தீங்களா, ஒரு வேளை நாட்டு வெல்லங்கிறது உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, சுவை நல்லா தான் இருக்குது. வெறும் சுவையை வச்சு அது நல்லதுன்னு சொல்லக்கூடாது. அது சாப்பிட்டா உங்களால் உங்கள் கடமைகளை எளிதாக செய்ய முடியுதா? சோம்பேறித்தனம் எதுவாக ஏ எதுவும் ஏற்படுகிறதா? ஒரு உணவை சாப்பிட்டால் உங்களால் வந்து ஒழுங்காக வேலை செய்ய முடிகிறதா? ஏதாவது சோம்பேறித்தனம் ஏற்படுதா? அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அந்த உணவு என்பது நமது அது வந்து சரியான உணவு அல்ல என்பதை நாம் தெளிவாக கண்டுபிடித்து விடலாம். ஒரு உணவை உட்கொண்டால் உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படக்கூடாது. எந்த வித ச வாழ்க்கை உங்கள் கடமைகளை செய்வதில் எந்த தயக்கமோ சிரமமோ எதுவும் ஏற்படக்கூடாது. உங்களுக்கு எதுவும் சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து வழக்கம் போல் எப்போதும் போல் சுறுசுறுப்பாக இருக்கணும். அவ அதற்கு உதவி செய்கிற உணவு தான் வந்து நல்ல உணவு. உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த உணவு உங்களுக்கு தீங்கு தான் செய்யும், நோய்களை தான் ஏற்படுத்தும். நோயாளிகள் பாருங்கள், கடைசியில் சோம்பேறித்தனத்தால் தான் பாதிக்கப்படுவாங்க. நோயாளிகள் வந்து கடைசியில் சோம்பேறித்தனத்தின் உச்சத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கு போய் பயந்து தான் அப்புறம் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் உடற்பயிற்சி அப்படிலாம் போவாங்க. நோயும் சோம்பேறித்தனம், நோயின் ஆரம்பமே சோம்பேறித்தனம் தான். அதனால் வந்து ஒரு உணவு வந்து உங்களுக்கு நோயை ஏற்படுத்துமா பிற்காலங்களில் என்பதை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கணுன்னாக்கா, ஒரு உணவை சாப்பிட்டாலே உங்களுக்கு சோம்பேறித்தனமாக வருதா அப்படின்னா, அல்லது உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்கிறதா அப்படின்னா உங்கள் உணவு முறையில் ஏதோ தவறு இருக்கிறது என்று என்று பொருள். நீங்கள் உண்ணுகிற உணவு உணவுகளில் ஏதோ ஒன்று, ஒன்றோ இரண்டோ அல்லது ஒட்டுமொத்தமாக நீங்கள் உண்ணுகிற உணவு உங்களுடைய சோம்பேறித்தனத்துக்கு காரணமாக இருக்கிறது என்று பொருள். அதனால் அந்த அந்த உணவுகளை மாற்றணும். மாற்றினா உங்கள் சோம்பேறித்தனம் சரியாயிடும். அல்லது நீங்கள் தொடர்ந்து அந்த உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துகிற உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா பிற்காலங்களில் அது நோயில் கொண்டு போய்விடும். ஒரு நோயின் ஆரம்பங்கிறதே சோம்பேறித்தனம் தான். ஒரு நோய்ங்கிறது ஒரு நோயின் ஆரம்பம் என்பது சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனங்கிறது உடல் உடல் உடலில் நடக்கிற வேலை நிறுத்தம். சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா உடலில் நடக்கிற ஒரு வேலை நிறுத்தம் என்பதை நாம் தெளிவாக, ஏன் வேலை நிறுத்துது? நீங்கள் உடலுக்கு எதிராக ஏதோ செயல்படுறீங்க. தொழிலாளர்களுக்கு எதிராக வந்து செயல்பட்டால் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் பண்ணுற மாதிரி இந்த உடம்புக்கு எதிராக ஏதோ ஒரு உணவை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். அதனால தான் அது முன்கூட்டியே, அதனால அது வேலை செய்ய மாட்டேங்குது, வேலை செய்ய முடியலை, வேலை செய்ய முடியல அந்த சாப்பிட்ற உணவு. அதனால தான் அது அப்போ அந்த உணவை நீங்கள் தவிர்த்து விட்டு ஒரு நல்ல உணவுகளை கண்டுபிடிக்கணும். அப்போ எது எது கெட்ட உணவு எது நல்ல உணவு என்பதை கண்டுபிடிப்பதற்கு ரொம்ப எளிது. இதுக்கு போய் லேபில் போய் டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு ஒரு உணவை சாப்பிட்டால் தொடர்ந்து சாப்பிடுங்க. ஒரு உணவு நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்றீங்க, அதனால் உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்பட்டுச்சுன்னா அது கெட்டதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அது வந்து கெட்டது என்பதை நீங்கள் முடிவு செய்து விடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டாலே உடனே தூக்கம்தான் வரும், சோம்பேறித்தனம் தான் வரும், மந்தமாக இருக்கும். அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி.